ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஓம் வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தியில இன்னைக்கு நம்மளுக்கு அழகான ஒரு பார்சல் வந்திருக்கு. எங்கன்னா பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு இடத்துல இருந்து நம்மளுக்கு சார் மிஸ்டர் மாரியப்பன் சார் அவங்க வந்து நம்மளுக்கு கொரியர் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து அவங்களோட பிராண்டு ஊதுவத்தியை நம்ம பார்த்தோம். ஊதுவத்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால நம்மளும் ஆர்டர் பண்ணோம். அவங்க பிள்ளையார்பட்டிக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல இருந்து ரொம்ப நம்ம ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால இந்த மாதிரி கொரியர்லாம் எல்லாருக்குமே பண்ணிட்டு இருக்காங்க. இதுல நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு. மொத்தம் நிறைய ஃப்ளேவர்ஸ் இதுல இருக்கு. நிச்சயமா அவங்களோட ஏஜென்சி, அவங்க கொடுக்குற கம்பெனி பேர் என்னன்னா, சார் தான் ஓனர், ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ். ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ், நறுமண அகர்பத்திகள், எண்ணெய்கள், அப்பளம், டால்டா, ஃப்ரெஷ் கிரீம், பேக்கரி பொருட்கள், STN lodge building, Valliyur அப்படின்னு ஒரு கிராமத்துல இருந்து, அதாவது பிள்ளையார்பட்டியில தான் நம்ம அவங்கள சந்திச்சோம். ஏன்னா அவங்க அப்போ இந்த அவங்களோட பிராண்ட் ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ்ல இருக்க நம்ம இந்த மாதிரி அகர்பத்திஸ், எண்ணெய்கள், அப்பளம், டால்டா, ஃப்ரெஷ் கிரீம், பேக்கரி பொருட்களுக்காக ப்ரமோஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அப்போ அவங்கள மீட் பண்ணியிருந்தோம். அவங்களோட ப்ராடக்ட்ஸ் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருந்துச்சு. வாங்குறதுக்கு நம்ம கொடுக்குற காசுக்கு மேலேயே அவங்களோட பொருளோட தரம் உயர்வாக இருந்துச்சு. மேலும் மாரியப்பன் சார் ரொம்ப தங்கமானவங்க. நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப சில சமயங்கள்ல நம்மளுடைய அந்த அகர்பத்திகளோட விலையில கூட சிறிதளவு கொஞ்சம் கூட குறைய கொடுத்தா கூட அவங்க வாங்கிப்பாங்க. அந்த அளவுக்கு தான். உண்மையிலேயே நீங்க வள்ளியூர்ல நீங்க போயிட்டு பாத்தீங்கன்னா நிச்சயமா சாரோட ஒரு பெரிய அகர்பத்தி ஃபேக்டரியே நீங்க பார்க்கலாம். மேனுஃபேக்சரிங் மற்றும் இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திர பிரதேசம், இங்க தமிழ்நாடு முழுக்க இல்ல, இந்தியா முழுக்க இருக்க எல்லா மாநிலங்களுக்குமே அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இம்போர்ட்டும் நடந்துட்டு இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எல்லாருமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்றதோட மட்டும் இல்லாம சாரோட இந்த அட்ரஸ்க்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா, இல்ல அவரை காண்டாக்ட் பண்ணி நீங்க பேசுனீங்கன்னா நிச்சயமா சார் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல பிராண்டை உங்களுக்கு கொரியர் பண்ணி விடுவாங்க. போய் பார்க்குற சான்சஸ் இருக்கவங்க நிச்சயமா நீங்க போய் பாருங்க. இன்னைக்கு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி, இந்த நல்ல நாள்ல நாம இவங்களோட பிராண்ட், அதாவது ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ் இவங்களோட இந்த அகர்பத்திஸ்ல நாம இன்னைக்கு ப்ரமோட் பண்றதுல உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்படுறோம். சாரோட கான்டாக்ட் நம்பர் நான் சொல்றேன், 99942634444, 99942634444, Mister Mariappan sir, 9444581411, 9444581411, Sri Ganapathi agencies. இவங்க தான் இந்த ஊதுவத்தி கொடுத்துட்டு இருக்காங்க. மொத்தம் இந்த குச்சிகள் நீங்க பாத்தீங்கன்னா இதோட 100 குச்சிகளுக்கு மேல இருக்கு. இதோட விலை வந்து 50 ரூபா மட்டும்தான். நீங்க கொரியர் பண்ற சார்ஜஸ், மேலும் நீங்க நிறைய பல்கா நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா there will be a concessions also. அதனால உங்களுக்கு நிறைய நல்ல ஒரு விதமான நல்ல தரமான ஊதுவத்திகளை தான் நாம இன்னைக்கு நம்மளுடைய கோயில்ல இருந்து நம்ம இதை ப்ரமோட் பண்றோம். அதனால நம்ம வீடியோ பாக்குறவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாரா இருந்தாலும் நிச்சயமா கோயிலுக்கு தேவைப்படுறவங்களும் சரி, பெரிய பல்க் ஆர்டர்ஸா இருந்தாலும் சரி, நம்ம சாருக்காக நீங்க கால் பண்ணி கேளுங்க. உங்க வீட்டுல உண்மையிலே அவ்வளவு ஒரு தெய்வீகமான ஒரு மனத்தோட இந்த ஊதுவத்தியோட இந்த ஒரு ஃப்ராக்ரன்ஸை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க உணர்ந்திருக்க முடியாத அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
தண்ணி, சாதாரண தண்ணி.
நிச்சயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தண்ணி வேணுமா?
இந்த அட்ரஸ் நான் இன்னும் ஒரு தடவை சொல்லிடுறேன். ஸ்ரீ கணபதி ஏஜென்சிஸ், நறுமண அகர்பத்திகள், எண்ணெய்கள், அப்பளம், Dalda, fresh cream and bakery, STN lodge building, Valliyur.
அதே தண்ணி தான், அந்த தண்ணி தான். தூக்கி தூக்கி குடி.
Thank you friends, have a great day.
தண்ணி வச்சு வாங்கிக்கிறேன்.